Welcome to Sindhu Samayal.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Valentine's Day special banana pudding. தேவையான பொருட்கள்: 3 வாழைப்பழம், 1 cup sugar, vanilla essence, cup கோதுமை மாவு, 1 கப் ரவை, அரை கப் நெய், 1 கப் பால், கொஞ்சமாக பேக்கிங் சோடா, ஒரு 1/4 ஸ்பூன் பேக்கிங் பவுடர். மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு ரவையை போட்டு பவுடர் ஆக்கிட்டு வரலாம். ரவை மிக்சியில் போட்டாச்சு. அது கூடயே சீனியும் போட்டு நல்லா பவுடர் ஆக்கிடலாம். இப்போது ரவையும் சீனியும் நல்லா பவுடர் ஆயிடுச்சு. அது கூடயே இந்த கோதுமை மாவையும் சேர்த்து மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம். அரைச்சது எல்லாத்தையும் நம்ம ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மிக்சி ஜாரில் வாழைப்பழத்தை பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இந்த வாழைப்பழத்து கூடயே நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு கப் பாலை சேர்த்து நல்லா அடிச்சிட்டு வந்துடலாம். நல்லா அரைச்சிட்டு வந்துட்டு மாவில் பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர் எடுத்து வச்சுருக்கோம்னா அதை சேர்த்துக்கணும். அடிச்சிட்டு வந்திருக்க வாழைப்பழத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க நெய்யை சேர்த்துக்கலாம். நெய் இல்லைன்னா ரிஃபைண்ட் ஆயில், வெண்ணெய் எதுனாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். ஒரே டைரக்ஷனில் மிக்ஸ் பண்ணணும் நம்ம. இப்போ ஒரு 4-5 ட்ராப் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே விட்டுறலாம் இதை. இப்போ ஸ்டவ்வில் ஒரு நான்ஸ்டிக் கடாய் வச்சுருக்கேன். அடுப்பை ஆன் பண்ணிட்டேன். அதில் கொஞ்சம் மண் போட்டு வச்சுருக்கேன். ஒரு மூடி போட்டு 10 நிமிஷம் நம்ம ப்ரீஹீட் பண்ணலாம். கேக் நம்ம எந்த ட்ரேயில் பேக் பண்ண போகிறோமோ அந்த ட்ரேயில் கொஞ்சம் நெய் தடவி எல்லா இடத்துலையும் படுற மாதிரி அப்ளை பண்ணிக்கலாம். நெய் தடவுன ட்ரே மேலேயே கொஞ்சமாக நம்ம கோதுமை மாவும் சேர்த்துக்கலாம். கோதுமை மாவு எல்லா இடத்துலையும் நல்லா கோட் ஆகிற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கணும். நம்ம இதில் ரெடி பண்ணி வச்சுக்க பேட்டரை ஊற்றிடுவோம். இதை எடுத்து நல்லா இப்படி டேப் பண்ணிக்கணும், ஈவனாக இருக்கிறதுக்காக. இப்போ இந்த பாத்திரம் நல்லா ப்ரீ ஹீட் ஆயிடுச்சு. அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். சிம்மில் வச்சுட்டு ஏதாவது ஒரு தட்டு, உங்ககிட்ட இருக்க ஒரு தட்டை எடுத்து இப்படி கவுத்தி போட்டுறணும் இந்த மண் மேலே. இதை மெதுவாக உள்ளே வச்சிடணும். வச்சுட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேலே இருக்கட்டும். ஒரு 30 மினிட்ஸ் மூடி வச்சிடலாம். அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை திறந்து பார்க்கலாம் ரெடி ஆயிடுச்சான்னு. ஒரு ஃபோர்க்கால் இப்படி குத்தி பார்த்தோம்னா இதில் ஒட்டாமல் வந்துச்சுன்னா வெந்துருச்சின்னு அர்த்தம். நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். கொஞ்சம் ஆறட்டும். ஆறினோடனே அப்படியே இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு ஒரு தட்டில் தட்டிடலாம். இந்த பனானா கேக் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், குழந்தைங்களுக்கு நல்லா அடிக்கடி நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப சத்தும் கூட. டேஸ்டியான பனானா கேக் ரெடி. நீங்களும் இதே அளவுகளோட செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.